நம்முடைய முதல்வன் வள்ளுவர் உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று அன்றே பாடியிருக்கிறார். உலகம் முழுவதும் மள்ளர் குலத்தை தொழுதுண்டு பின் செல்லுகின்ற மக்கள்தான் என்பதை வள்ளுவர் அன்றே எடுத்து காட்டியிருக்கிறார். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று வள்ளுவரே பாடியிருக்கிறார். அப்படிப்பட்ட பெருமை மிக்க இந்த மாநாட்டிலே கலந்து கொள்வதிலே நான் பெருமை அடைகிறேன். இன்றைய ஆட்சியும் ஆளும் கட்சியும் எப்படி வளர்ந்தன, திராவிட இயக்கங்கள் எப்படி வளர்ந்தன. பைத்தியக்காரன் தமிழன் ஒருவன் முதலமைச்சராக இருந்தபோது, எங்களுடைய பெருந்தலைவர் காமராசர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது, அவர்கள் எங்கே வேண்டுமானாலும் கூட்டம் போடுவார்கள், எங்கே வேண்டுமானாலும் மாநாடு போடுவார்கள், எங்கே வேண்டுமானாலும் மக்களை சந்திப்பார்கள். அதற்கு அனுமதி வழங்கப்பட்டது. ஏனென்றால் பேரன்பால் பெருந்தகையால் கெட்ட தமிழன் முதலமைச்சராக இருந்ததால். ஆனால் இன்றைக்கு இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு யாரும் மக்களை சந்திக்க கூடாது, தாங்கள் வந்த வழியிலே மற்றவர்கள் இயக்கத்தை கட்டிவிடக் கூடாது, தமிழர்களுக்கு தெளிவு ஏற்படுத்திவிடக் கூடாது என்பதற்காகவே எங்கேயோ ஒரு இடத்திலே பாருங்கள் ஐயா, எவ்வளவு சிரமப்பட்டிருக்கிறார் செந்தில் மள்ளர். இந்த சீம கருவேலையெல்லாம் வெட்டிவிட்டு இந்த மாநாட்டை சாத்தூரிலே இருந்து எத்தனை கிலோமீட்டருக்கு அப்பாலே ஒரு பெரிய காட்டிலே இந்த மாநாட்டை நடத்த ஏன் என்று கேட்டால் மக்கள் வரமாட்டார்கள். அவர்கள் நினைத்தார்கள், அடே உன்னுடைய நினைவு மிக பிழையானது என்பதை இங்கே எனக்கு எதிரிலே குடியிருப்பவர்கள் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். வெள்ளம் போல் தமிழர் கூட்டம், வீரங்கொள் கூட்டம், அன்னார் உள்ளத்தால் ஒருவரே மற்றுடலினால் பலராய் காண்பார், கள்ளத்தால் நெருங்கொணாதே என வையம் கலங்கக் கண்டு துள்ளும் நாள் எந்நாள், நெஞ்சம் சொக்கும் நாள் எந்த நாளோ என்று பாரதிதாசன் பாடிய பாட்டை நீங்கள் மெய்ப்பித்துக் கொண்டிருக்கிறீர்கள். பாரதிதாசன் பாடிய பாட்டை நீங்கள் மெய்ப்பித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு எங்கே துளைத்தோமோ அங்கேதான் ஐயா தேடி கண்டுபிடிக்க வேண்டும். துளைத்தது இங்கேதான், பாண்டிய நாட்டிலேதான் நாம் ஆட்சியை இழந்தோம், பாண்டிய நாட்டிலேதான் நாம் உரிமையை இழந்தோம். எனவே இந்த பாண்டிய நாட்டிலே தொலைத்ததை நாங்கள் தேர்ந்தெடுத்தே ஆவோம் என்று செந்தில் மள்ளர் பின்னாலே நீங்கள் எல்லாம் திரண்டிருக்கிறீர்கள், திரண்டிருக்கிறீர்கள். ஆம், தமிழகத்திலே புரட்சியை வெடிக்க செய்த இரண்டு நூல்களினுடைய படைப்பாளர் என்னுடைய தம்பி செந்தில் மள்ளர்.
மீண்டெழும் பாண்டியர் வரலாறு என்பது தமிழகத்தினுடைய வேத புத்தகத்திற்கு நிகராக உயர்வு பெற்றது. அந்த ஒரு நூலை எழுதியதற்காகவே அவருக்கு நான் சிபாரிசு செய்கிறேன், நோபல் பரிசை கூட தரலாம், நோபல் பரிசை கூட தரலாம். அப்படிப்பட்ட அருமையான நூலை எழுதினார். இன்றைக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறதே வேந்தர் இருந்த இடம். ஆம், தமிழ்நாட்டினுடைய வேந்தர்கள் மட்டுமல்ல, இந்த உலகத்தினுடைய வேந்தர்களை எழுப்பச் செய்வதற்காக அந்த வீரமிகு நூலை அவர் படைத்திருக்கிறார். ஐயா அவர்கள் சொன்னதை போல அந்த நூலை தடை செய்ய வேண்டும் என்றால் அதற்கு ஒரு குழுவை நீ போட்டிருக்க வேண்டும். இந்த நூலிலே எந்தெந்த ஆதாரங்கள் பிழையாக இருக்கின்றன, எந்தெந்த ஆதாரங்கள் மற்ற சாதியினரை தூண்டுவதாக இருக்கிறது என்று ஆராய்ந்து அதன் கீழே தடைப்படுத்தி இருந்தால் அதுல ஒரு நியாயமாவது இருக்கு. நியாயம் இல்ல, இருந்தாலும் ஒரு நியாயம் இருப்பதாக நீங்கள் கற்பித்துக் கொள்ளலாம். ஆனால் எதுவுமே இல்லாமல் எத்தனை லட்சத்தை செலவு செய்து உள்ளபடியே செந்தில் மள்ளரை நீங்கள் பெற்றிருப்பது உங்களுடைய பேறு என்று கருதுகிறேன். எத்தனை லட்சத்தை செலவு செய்து அந்த நூல்களை அவர் இயற்றி இருக்கிறார். அந்த நூல்கள் எல்லாம் முடங்கி கிடக்கின்றன, அவருடைய பணமெல்லாம் முடங்கி கிடக்கிறது. என்றாலும் கூட அவர் உறுதியோடு, மிக உறுதியோடு, மிக வீரமாக இந்த மக்களை முன்னெடுப்பது மட்டுமல்ல, தமிழ் தேசியத்தை முன்னெடுத்து திராவிட ஆட்சியை வேறும் வேரடி மண்ணும் இல்லாமல் கிள்ளி எறிவதற்காக அந்த வரலாற்றை உருவாக்கி இருக்கிறார் எங்களுடைய செந்தில் மள்ளர் அவர்கள். ஆமா, நான் கேட்கிறேன், நம்ம தென்னிந்தியாவில் 4 மாநிலங்கள் இருக்கின்றன. ஆந்திரா இருக்கிறது, அதனுடைய முதல் முதலமைச்சர் சஞ்சீவ ரெட்டி. இன்றைக்கு யார் முதலமைச்சர்? சந்திரபாபு நாயுடு. அதனுடைய இன்னொரு பகுதியான தெலுங்கானாவில் யார்? சந்திரசேகர ராவ். தெலுங்கனை தவிர ஆந்திராவிலும் தெலுங்கானாவிலும் மற்றவர்கள் யாராவது முதலமைச்சராக வர முடியுமா? வர விடுவார்களா? பக்கத்தில் இருக்கிறது கர்நாடகா, அதனுடைய முதல் முதலமைச்சர் சாசப்பா. இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிறவர் சித்தராமையா. அவரும் கன்னடர், இவரும் கன்னடர். இடையிலே எவரும் கர்நாடகத்தினுடைய முதலமைச்சராக கன்னடர் அல்லாதவர் வர முடியாது. இத்தனைக்கும் கர்நாடகத்திலே கன்னடத்தை மட்டுமே தாய்மொழியாக கொண்டவர்களுடைய எண்ணிக்கை தெரியும் எவ்வளவு தெரியுமா? 50 விழுக்காடு கூட கிடையாது.
49.009, அவ்வளவுதான். 50 விழுக்காடு கூட இல்லாத கர்நாடகத்திலே கன்னடனை தவிர வேறு யாரும் முதலமைச்சராக முடியவில்லை. அதை போல கேரளாவை எடுத்துக் கொள்ளுங்கள். முதல் முதலமைச்சராக ஜான் என்பவர் வந்தார். அது கேரளா அமைவதற்கு முன்னாலே திருவாங்கூர் கொச்சி ராஜ்யமாக இருந்தபோது ஜான் வந்தார், பட்டம் தாணுப்பிள்ளை வந்தார், பனம்பள்ளி கோவிந்தமேனன் வந்தார். இன்றைக்கு யார்? உம்மன் சாண்டி என்கிற ஒரு மலையாளி தான் முதலமைச்சராக வந்திருக்கிறார். ஆனா தமிழ்நாட்டை எடுத்துக் கொள்ளுங்கள், முதல் முதலமைச்சர், இன்றைய முதலமைச்சர் எல்லாம் மனவாடுகள், எல்லாம் மனவாடுகள். இது என்னையா இது? வேலியற்ற நாடா? இது வேலியற்ற நாடா? உரிமை கிடையாதா? காவல் கிடையாதா? கண்டதெல்லாம் மேய்ந்து போடுகிற இது வேலியற்ற நிலமா என்று உங்களை கேட்க ஆரம்பிக்க ஆசைப்படுகிறேன். காவல்துறையினர் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டு காவல்துறையினர் இனியாவது எழுந்து நிற்க வேண்டும். கன்னடத்து காவல்துறையை அவர்கள் பார்க்க வேண்டும். தெலுங்கு நாட்டினுடைய காவல்துறையை அவர்கள் பார்க்க வேண்டும். கேரள நாட்டினுடைய காவல்துறையை பார்க்க வேண்டும். அங்கெல்லாம் மலையாளத்துக்கு எதிராக, மலையாளிகளுக்கு எதிராக ஒரு கூட்டம் என்றால் காவல்துறை முன்னாலே நிற்கும். அதோடு மட்டுமல்ல, மலையாளத்தை ஆதரித்து யார் யார் இயக்கம் கட்டுகிறார்களோ அவர்களுக்கு பின்னாலே மலையாள காவல்துறை நிற்கும். கர்நாடகத்திலே அதுபோல, கேரளாவிலே மட்டுமல்ல ஆந்திராவிலே அதுபோல. ஆனா தமிழ்நாட்டில் மட்டும் என்னையா இந்த காவல்துறைக்கு வந்தது? இத்தனைக்கும் சாதாரண காவலர்கள் தான் என்னுடைய தமிழர்கள் இல்லையா? பெரிய அதிகாரிகள் எல்லாம் தமிழர் அல்லாதவர்கள். காவல்துறையில பெரிய அதிகாரிகள் எல்லாம் தமிழர் அல்லாதவர்கள் தான். ஒரு நட்ட நடுநிசியில் நடு காட்டுல ஒரு கொலை விழுமானால் அந்த பிணத்தோட இரவு முழுவதும் காவல் காத்துக் கொண்டிருக்கிறவர் என்னுடைய உடன்பிறப்பு. ஆனால் அவர்களை மேய்க்கிறவர்கள் எல்லாம் தமிழர் அல்லாதவர்கள். வேண்டுமென்றே கருணாநிதி காலத்திலும் இந்த அம்மா காலத்திலும் தமிழர் அல்லாதவர்களைத்தான் காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகளாக நியமிக்கிறார்கள். காவலர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டு காவல்துறை இதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த செய்திகளை எல்லாம் உங்களுக்காகவும் சேர்த்துத்தான் சொல்றேன், தமிழ்நாட்டு காவல்துறையையும் சேர்த்துத்தான் சொல்கிறேன். இந்த மக்களிடத்தில் கொண்டு போகாமல் எப்படி இதனை மாற்ற முடியும்? எப்படி ஐயா இதனை மாற்ற முடியும்? எதனால் திராவிட இயக்கம் வந்தது?
என்னுடைய அருமை நண்பர் சக்திவேல் அவர்கள் சொன்னதைப் போல 1532ஆம் ஆண்டு நாயக்கர் ஆட்சி இங்கே வந்தது. உலகத்திலே எந்த நாட்டிலும் இல்லாத கொடுமை, எந்த நாட்டிலும் இல்லாத கொடுமை இங்கே நடந்தது. நாயக்கர் ஆட்சி வந்தபோது நம்மை, நம்முடைய தமிழ் சாதிகளை, நம்முடைய உரிமைகளை மறுத்து தமிழ்நாட்டை 560 பாளையப்பட்டுக்களாக பிரித்தார்கள். 560 பாளையப்பட்டுக்களாக. அதுல தெலுங்கர்கள் கிடைக்காத சில இடங்களில் மட்டும், மருதுபாண்டியர், புலித்தேவன் போன்ற சில இடங்களில் மட்டும்தான் தமிழர்கள் ஜமீன்தார்களாக வந்தார்கள். மற்ற 500 சொச்சம் பாளையப்பட்டுக்களும் தெலுங்கர்களுக்கு உடமையாக்கப்பட்டது. அவர்கள் யாரை நினைத்தார்களோ அவர்களுக்குத்தான் நிலம், அவர்கள் யாரை நினைத்தார்களோ அவர்களுக்குத்தான் உத்தியோகம் என்கிற கொடுமை உலகத்திலே வேறு எங்கும் இல்லை. அது மட்டுமல்ல, நீங்கள் மள்ளர் குலத்து மாமணிகள் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன செய்தார்கள்? நேற்றைக்கு வரை நான் உரிமையாளன், இந்த நிலத்தினுடைய உரிமையாளன், நிலக்கிழார் நான். ஆனால் நாயக்கர் ஆட்சி வந்த பிறகு அந்த நிலங்கள் எல்லாம் அவர்களால் பிடுங்கப்பட்டன, தமிழர்களுடைய நிலங்கள். நேற்றைக்கு வரை அந்த நிலத்தினுடைய உரிமையாளராக இருந்த தமிழன் மறுநாள் நாயக்கர் ஆட்சி வந்த பிறகு அதே நிலத்திற்கு கூலியாக்கப்பட்டான். அதே நிலத்திற்கு கூலியாக்கப்பட்டான், கொத்தடிமையாக்கப்பட்டான். 11 நாடுகளில் நம்முடைய மள்ளர் குல சொந்தங்கள் இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் இந்திய நாட்டினுடைய விடுதலைக்கு மிக தலையாய மகாத்மா காந்தி இருக்கிறாரே, அவர் தென்னாப்பிரிக்காவுக்கு என்னுடைய அருமை நண்பர் ரவீந்திரன் துரைசாமி இருக்கிறார்களே, நம்முடைய சக்திவேல் இருக்கிறார்களே, அதை போல ஒரு சாதாரண வழக்கறிஞராகத்தான் போனார். கரம்சந்த் காந்தியாகத்தான் தென்னாப்பிரிக்காவுக்கு போனார். கரம்சந்த் காந்தியாக போன தென்னாப்பிரிக்காவுக்கு போன காந்தியை மகாத்மா காந்தியாக்கியவர்கள் தமிழர்கள், மள்ளர்கள். ஆம், தில்லையாடி வள்ளியம்மை போன்ற நம்முடைய குடன்பிறப்புக்கள் தான் அந்த காந்தியாரை மகாத்மாவாக்கினார்கள். மகாத்மாவாக்கி அனுப்பியதனாலேதான் இந்தியா விடுதலை பெற்றது. சூரியன் அஸ்தமிக்காத சாம்ராஜ்யமாகிய வெள்ளைக்கார ஏகாதிபத்தியத்திடமிருந்து இந்தியாவை விடுவித்த பெருமை வாழ்கனி எம்மான் இந்த வையத்து நாட்டுளெல்லாம் தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறி கெட்டு பாழ்பட்டு நின்றதாமோர் பாரத தேசம் தன்னில் வாழ்விக்க வந்த காந்தி மகாத்மா நீ வாழ்க வாழ்க என்று பாடினாரே பாரதியார். அதற்கு முதலெடுத்து கொடுத்தவர்கள், அவரை அடையாளம் காட்டியவர்கள் இந்த தமிழர்கள், குறிப்பாக மள்ளர்கள் என்று சொல்லுவதிலே நாம் பெருமைப்பட வேண்டும். அப்படிப்பட்ட ஆண்ட பரம்பரை மீண்டும் ஒருமுறை ஆள நினைப்பதில் என்ன குறை என்று இயக்கம் தொடங்கி இருக்கிறார் என்னுடைய இளவல் செந்தில் மள்ளர் அவர்கள். அவர்களை ஆதரிக்க நீங்கள் கடமைப்பட்டிருக்கிறீர்கள். அவர்கள் வெற்றி பெற வேண்டும். வருகின்ற தேர்தலிலேயே தமிழ் தேசிய கட்சிகள் தான் வெற்றி பெற வேண்டும். வேற யாருக்கு நீங்க ஓட்டு போடக்கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்க நினைக்கலாம், இன்றைக்கு தமிழக சட்டமன்றத்திலே 40 விழுக்காடு தமிழ் பேசாதவர்கள் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். தமிழ்நாட்டைச் சேர்ந்த 37 பேர், அதுவும் அதிமுக சார்பாக நாடாளுமன்றத்திற்கு சென்றிருக்கிறார்களே, அவர்களில் 15 பேர் தமிழர்கள் கிடையாது. 15 பேர் தமிழர்கள் கிடையாதுயா. வயல்ல பாதி கிணறு என்று சொல்லுவார்களே, அதை போல மற்றவர்கள் தான், தமிழர் அல்லாதவர்கள் தான் திட்டமிட்டு சட்டமன்றத்திற்கும் நாடாளுமன்றத்திற்கும் தமிழ்நாட்டிலே இருந்து அழைத்து செல்லப்படுகிறார்கள், தேர்ந்தெடுக்க வைக்கப்படுகிறார்கள். என்ன காரணம்? என்ன காரணம் ஐயா? ஆந்திராவில் 9 தாலுகாக்கள், 2 மாவட்டங்கள் இன்றைக்கு தமிழ் பகுதிகள். திருப்பதி, திருக்காளத்தி, சித்தூர், புத்தூர், பலமனேரி, வாயல்பாடி, கங்குந்தி, இப்படி 9 தாலுகாக்கள் இருக்கின்றன. அங்கே நம்முடைய மள்ளர் சமுதாயம் அதிகமாக வாழுகிறார்கள். ஆனாலும் கூட அங்கே இருக்கிற தெலுங்கு தேசம் கட்சியோ, அங்கே இருக்கிற காங்கிரஸ் கட்சியோ, அங்கே இருக்கிற மற்ற மற்ற கட்சிகளோ இந்த தமிழ் பகுதிகளில் தமிழரை வேட்பாளராக நிறுத்துகின்றனவா ஐயா? அண்மையில கடைசியா நடந்த தேர்தல்ல ரோஜா எல்லாம் நம்ம தமிழ் பத்திரிகைகள்லாம் செய்தி போட்டன. ரோஜா தமிழ் நடிகை தெலுங்கு தேசத்தினுடைய எம்எல்ஏவானார். யார் அவ தமிழ் நடிகை? அவ தெலுங்குச்சி தான். என்ன அநியாயம் பாருங்க. இந்த தமிழ் நடிகைங்கிறதுனால அவ தமிழச்சிங்கிறது மாதிரி ஒரு செய்தி போட்டாங்க. எந்த கட்சியும் தமிழனை வேட்பாளராக நிறுத்துவதில்லை. கர்நாடகத்திலே அதே போலத்தான் 3 கோடி கர்நாடகத்து மற்ற மக்களிடத்திலே 1 கோடி பேர் தமிழர்கள் இருக்கிறார்கள். ஆனால் எத்தனை தமிழர்கள் எம்எல்ஏவாக இருக்கிறார்கள், எம்பியாக இருக்கிறார்கள், அமைச்சர்களாக இருக்கிறார்கள். அதை போலவே கேரளாவிலே அருமை நண்பர் காளீஸ்வரனுக்கு தெரியும், இன்றைக்கும் தமிழ் பகுதிகள் தான். அந்த தமிழ் பகுதிகளிலே இருந்து தமிழர்கள் தேர்ந்தெடுக்க செய்யப்படுகிறார்களா?
எந்த கட்சியும், கம்யூனிஸ்ட் கட்சியும் தமிழனை வேட்பாளராக நிறுத்துவதில்லை, காங்கிரஸ் கட்சியும் வேட்பாளனாக நிறுத்துவதில்லை. ஆனா தமிழ்நாட்டுக்கு வாருங்க ஐயா, திராவிட கட்சி ஒரு 5 விழுக்காடு கூட இருக்க மாட்டான் ஒரு தொகுதியில தெலுங்க. ஆனால் அங்கெல்லாம் தெலுங்கர்களைத்தான் நிறுத்துவார்கள். பெரிய கட்சிகள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் தமிழ்நாட்டிலே எங்கெங்கே வாய்ப்பு இருக்கிறதோ அங்கெல்லாம் தமிழர்களுடைய பிரதிநிதிகளாக தெலுங்கர்களைத்தான் நியமிக்கிறது. கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது தமிழ்நாட்டிலே இருந்து 8 பேர் மத்திய அமைச்சர்களாக இருந்தார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் உடன்பிறப்புகள் எல்லாம் அது கருணாநிதி செய்த சாதனை என்று சொன்னார்கள். ஆனா அந்த 8 பேர்ல 5 பேரு தெலுங்கர்கள் ஐயா, 5 பேர் தெலுங்கர்கள். தமிழ்நாட்டின் பிரதிநிதிகளாக டெல்லியிலே அமைச்சர்களாக இருந்தவர்களில் 5 பேர் மணவாடுகள் என்றால் இந்த தமிழ்நாட்டை பற்றி என்ன சொல்லுவது? எனவேதான் எங்களுடைய செந்தில் மள்ளர் தமிழ்நாட்டை தமிழனே ஆள வேண்டும், வெறுப்பினால் பிரதேசத்தார் தமிழன்பால் எந்நாட்டான்பால் வெறுப்புறும் குற்றம் செய்தார் ஆதலால் தமிழரெல்லாம் நொறுக்கினார் முதுகெலும்பை என்று குறித்த சொல் கேட்டின்பத்தில் குதிக்கும் நாள் எந்த நாளோ என்று பாவேந்தர் பாரதிதாசன் பாடுவார். அப்படிப்பட்ட வரலாற்றை இங்கே படைக்க வேண்டும் என்று ஒரு புதிய கடுங்கோனாக செந்தில் மள்ளர் வந்திருக்கிறார். புதிய கடுங்கோன் பாண்டியனாக. நான் உங்களை கேட்கிறேன், ஒன்றை மட்டும் சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். நீங்க தமிழ்நாட்டில் தமிழ் மன்னர்கள் சீர்குலைந்தது எப்போது ஐயா? சங்க இலக்கியங்களை எடுத்துக்கொண்டால் எந்த தமிழனும் தமிழ் மன்னனும் பாண்டியனானாலும் சோழனானாலும் சேரனானாலும் தன்னுடைய மகள் கொடை இருக்கிறதே, தன்னுடைய மகன்களுக்கு அல்லது மகள்களுக்கு மாப்பிள்ளையை பெண்ணை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் உழவர்குடியிலே இருந்துதான் பெண்ணை தேர்ந்தெடுப்பார்கள். மள்ளத்திதான் மகாராணியாக வரக்கூடிய நிலை சங்ககால அரசர்கள் பழக்கத்திலே இருந்தது. ஆகையினாலேதான் என்னுடைய நண்பர் ஒரிசா பாலு அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஹாத்திகும்பா கல்வெட்டில, ஒரிசாவில் இருக்கிற கல்வெட்டுல காரவேலன் என்கிற ஒரு மன்னன் அவன் என்ன சொல்றான்? மூவேந்தர்களாக தமிழ்நாட்டிலே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தங்களுக்குள் அடிக்கடி சண்டை போட்டுக் கொள்ளுகிறார்கள். அந்த தமிழ்நாட்டை எளிதா பிடித்து விடலாம் என்று நாங்கள் 300 ஆண்டுகளாக முயலுகிறோம். தமிழ்நாட்டில் கை வைக்க முடியல, அவ்வளவு ஒற்றுமையாக இருக்கிறார்கள்.
அவ்வளவு ஒற்றுமையாக இருப்பதற்கு என்ன காரணம்? தமிழன், தமிழ் மன்னன், உலத்தியர்கள் குலத்திலே இருந்துதான் அரசிகளை தேர்ந்தெடுத்தார்கள். பிறகு இந்த சரிவு எப்போது வந்தது? பிற்கால பாண்டியர்கள், பிற்கால சோழர்கள் தான் வடக்கே இருந்து பொண்ணெடுத்தான். ராஜகுமாரியே ராஜகுமாரனுக்கு கட்டி வைக்கணும்னு பிற அரசுகளிடத்திலே இருந்து பெண்ணெடுக்கிற பழக்கம் எப்பொழுது வந்ததோ அப்பொழுதே தமிழாட்சி வீழ்ந்தது. அப்பொழுதே தமிழாட்சி வீழ்ந்தது. அந்த வீழ்ந்த தமிழாட்சியை மீண்டும் தூக்கி நிறுத்துவதற்காகத்தான் மள்ளர் மீட்பு களம் வந்திருக்கிறது. மள்ளர் மீட்பு களம் என்பது மள்ளர்களை மட்டும் மீட்கவில்லை, தமிழ் தேசியத்தை மீட்கின்ற களமாக இன்றைக்கு முகிழ்த்திருக்கிறது. அந்த தமிழ் தேசிய படையினுடைய மிகப்பெரிய தளபதியாக இன்றைக்கு வளர்ந்து வருகிற செந்தில் மள்ளரை அவர்களை வாழ்த்தி, ஐயா குருசாமி சித்தர் இன்றைக்கு நம்மிடையே வாழுகின்ற ஒரு மாபெரும் பேரறிஞர், தேவ ஆசீர்வாதத்திற்கு பிறகு நம்முடைய அயோத்தியதாச பண்டிதருக்கு பிறகு நமக்கு கிடைத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் குருசாமி சித்தர் அவர்கள். அவர்களை போன்றவர்கள் இன்னும் இந்த இனத்திற்கு தங்களை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். உள்ளபடியே நான் மற்ற சமூகங்களை பார்க்கிறேன். மற்ற சமுதாய மாநாடுகளிலெல்லாம் அவர்களுடைய சமுதாயத்தை பற்றித்தான் பேசுவார்கள். ஆனால் இங்கே எங்களுடைய செந்தில் மள்ளர் அவர்கள் தமிழனுடைய சிறப்பை, தமிழ் தேசியத்தை, தமிழ்நாட்டை தமிழனே ஆள வேண்டும் என்பதை முன்னெடுத்திருக்கிற ஒரு மாபெரும் வரலாற்று தலைவராக இன்றைக்கு உருவாகி இருக்கிறார். அவர் என்னுடைய தந்தை பிறந்த ஊராகிய கழுகுமலையை சார்ந்தவர். கழுகுமலையை சார்ந்தவர். எனக்கு ஒரு பற்று இருக்கிறது. தந்தை பிறந்த ஊராகிய கழுகுமலையை சார்ந்தவர். என்னுடைய தாய் பிறந்த ஊராகிய சாத்தூரிலே இந்த மாநாடு நடைபெறுவது எனக்கு உள்ளபடியே புலகாங்கிதத்தை அளிக்கிறது. ஆகவே நீங்களெல்லாம் இன்று உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டும். மிகப்பெரிய போர் நடந்தது ஈழத்திலே, நீங்கள் கவனத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய போர். 1.5 லட்சம் தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள். ஆடு மாடுகளாக அடித்துக் கொல்லப்பட்டார்கள். இனிமேல் இலங்கையிலே தமிழன் வாழ முடியாது என்கிற நிலையை அந்த அரக்கன் ராஜபக்சே ஏற்படுத்தினான். ஆனால் இன்றைக்கு என்ன நிலை? எங்களுடைய தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் ஏற்படுத்திய அந்த தமிழர் தேசிய கூட்டமைப்பு இன்றைக்கு தமிழ் பகுதிகளிலே வெற்றி பெற்றிருக்கிறது.
பாஷாணத்தில் புழுத்த புழுக்கள் என்று சொல்லுவார்களே, அப்படி பாஷாணத்தில் புழுத்த புழுக்களாக இன்றைக்கு தமிழ் தேசியம் இலங்கையில் எழுந்திருக்கிறது. அதுபோல தமிழ்நாட்டிலும் எழ வேண்டும். எழ வேண்டும் என்றால் நீங்கள் எல்லாம் எழ வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம். நன்றி.